தமிழ்நாடு என நம் மாநிலத்திற்கு பெயர் வந்தது எப்படி? நம் மாநிலம் எப்போதிலிருந்து தமிழ்நாடு என அழைக்கப்படுகிறது? அவ்வளவு எளிதாக கிடைத்ததா இந்த தமிழ்நாடு என்ற பெயர்? இது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படுவதற்கு முன் நம் மாநிலம் சென்னை மாகாணம் என்றே அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழிவாரியாக மாநிலம் பிரிக்கப்பட்ட போது தமிழ்மொழி பேசுபவர்கள் வாழும் நிலத்திற்கு தமிழ்நாடு என்றுதான் பெயர் சூட்ட வேண்டும் என தியாகி சங்கரலிங்கனார் காலவரையற்ற உண்ணாவிரதம் மேற்கொண்டார். தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என தொடர்ந்து தாம் கொண்ட குறிக்கோளிலிருந்து பின்வாங்காமல் எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் மேற்கொண்டு உயிர் துறந்தார்.
தமிழ்நாடு என்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு இருக்கிறது. இது தமிழ் பேசக்கூடிய மக்களுடைய தேசம் என்கின்ற ஒரு அர்த்தத்தை தான் இந்த பெயரை வந்து மாற்றினாங்க. ஒரு ஏதோ ஒரு பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இருந்த ஒரு பேரை பிறகு வந்து நாங்கள் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு சாதாரணமான விஷயம் அது கிடையாது. நமக்கென்று ஒரு நிலம் இருக்கிறது என்று தமிழர்கள் இந்த நிலத்துக்கு வந்து தமிழ் நிலத்துக்கு தமிழ்நாடு அப்படின்னு பேர் சூட்டுறதுக்காக போராடினாங்க. போராடி வந்து தியாகி சங்கரலிங்கனார் போன்றவர்களை உயிர் துறந்த பிறகு பல்வேறு விதமான கோரிக்கைகள் தமிழ் அறிஞர்களும் மக்களும் வைத்த கோரிக்கைகளுக்கு பிறகு தான் இந்த தமிழ்நாடு என்கின்ற பெயர் மாற்றம் வந்து அண்ணாவினுடைய தலைமையிலான ஆட்சியில் வந்து நமக்கு வந்து கிடைச்சது.
இவ்வாறு தியாகி சங்கரலிங்கனார் உண்ணாமல் உயிரை துறந்த உணர்வுபூர்வமான போராட்டத்திற்கு பிறகு பதினோரு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி அன்றைய முதலமைச்சர் அண்ணா சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வந்தார். அதில் சென்னை மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என மாற்றம் செய்வதற்கான சட்ட திருத்தம். இத்தீர்மானத்தை அனைத்து கட்சியினரும் ஒருமனதாக நிறைவேற்றினர். இவ்வாறு தமிழகத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டு இன்றுடன் ஐம்பது ஆண்டுகளாகிறது. இந்த பெயர் சூட்டி பொன்விழா கொண்டாடும் நிலையில் தியாகி சங்கரலிங்கனாரின் கோரிக்கைகள் பெயரளவில் மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் அவரின் கோரிக்கையான தமிழ் மொழிதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை இதுவரை செயல்படுத்தப்படாமலேயே இருப்பதாக கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு தெரிவிக்கிறார்.
நாட்டினுடைய விடுதலைக்காக போராடியவர். அதே நேரத்தில் தமிழ் மொழியே தான் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று, தமிழ் மொழிதான் பயிற்சி மொழியாக வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். ஊழல் இல்லாத ஆட்சி இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இப்படி பல கோ கோரிக்கைகள் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. தமிழ் மொழி ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதை எல்லோரும் ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் நடைமுறையில் இன்றைக்கு தமிழ் மொழி அல்ல, ஆங்கிலம்தான் இன்றைக்கு ஆட்சி மொழி, எல்லா மொழியாகவும் இருக்கிறது.
தமிழ்நாடு என்ற உரிமையை பெற்றுத்தந்து ஐம்பது ஆண்டுகள் ஆன நிலையில் தமிழகத்தில் அனைத்து துறைகளிலும் ஆட்சி மொழியாக தமிழ் மொழியை கொண்டு வருவதற்கு முயற்சி எடுப்பது தியாகி சங்கரலிங்கனாருக்கு செய்யும் அஞ்சலியாக இருக்கும் என்பதே பலரின் விருப்பமாக உள்ளது. Senthilkutti, news seven Tamil, Chennai.